சின்ன பிள்ளைடா.
என்ன சின்ன பிள்ளை விரல வச்சா வாயில வரும்.
ஆ, பதினெட்டு வயசு தான் ஆகுது.
ஏன்னா ஏய் என்ன நீ பாட்டில் இது பண்ணிக்கிட்டு இருக்கிய? என்ன நான் இருபது வயசா இருந்தாங்கன்னா பதினெட்டு வயசா இருந்தா என்ன கூறு வெட்டுவையா?
கூறு கட்டவன நல்லா ஆடிக்கிட்டு இருந்தவளே கேட்க முடியாதா?
நானே பிள்ளைக்கு பீஸு எவ்வளோ கட்டி படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தான் வருத்தம் தெரியும்.
அடடே பரவாயில்லையே, என்ன எப்படி சொல்றீங்க?
ஆமா,
என்ன ஏங்க இவ்வளவு நாடக தொழிலையும் வந்து குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு உங்க பிள்ளையும் படிக்க வச்சிருக்கீங்கன்னா பெரிய ஆளுங்க நீங்க.
சிபிஎஸ்சியில படிக்க வச்சிருக்கேன்.
நம்பாத சித்தப்பா, நம்பாத சித்தப்பா, நீ வேற.
எது பரவாயில்லையா? எவ்வளவு ஏங்க
சிபிஎஸ்சியில படிக்க வச்சிருக்கேன்.
ஏய் சித்தப்பா,
எவ்வளவு
எப்படியா இருக்கும் இந்த படிப்பு தெரியுமா?
இருங்கடா இருங்கடா.
நீ தான் எத்தனாவது படிச்சிருக்க?
நீ எத்தனை நாள் படிச்சிருக்க?
நீ ரெண்டாவது மூணாவது படிச்சிருப்ப.
ஆமா
நீ அது கூட படிச்சிருக்க மாட்ட.
காலேஜ் போகுதா?
நான் பிஎஸ்சி
காலேஜ்
உன் முகரை பார்த்தா அப்படி தெரியலையே.
பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் இளங்கலை பட்டதாரி. வேறட்ட கேளு, என்னதுக்கு விளக்கம் சொல்லணும் உனக்கு? ஐயா அதிகாரி ஐயா உட்காந்துருக்காங்களே போலீஸ்ண்டு. ஆமா கேட்கட்டேன்.
போ லூசு கழுத.
நான் எவ்வளோ வரையும் படிப்பு படிச்சிருக்கேன், பிள்ளை எவ்வளோ தூரத்துக்கு படிக்க வச்சிருக்கேன்.
சூப்பரியா கைவிடியா சூப்பர், அப்படிதாங்க இருக்கணும்.
ஆமா,
இங்க இரு, ஒழுங்கு ஓடி போய் எடுத்துக்கிட்டு அடிச்சேன்னு வச்சுக்குவேன்.
இருடா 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 கொஞ்சம் விலைக்கா
ரெண்டாவது ஒன்னாவது படிச்சுட்டு நீ பிணைகிற என்கிட்ட வந்து.
அப்படி சொல்லுங்க. அதுதான் ஒரு பப்புனு பெரிய ஆளுன்னா இங்க இருங்க.
ஏன் தோசைக்கல் மூஞ்சி ஒழுங்கா கேளு.
எவ்வளவு எவ்வளவு படிக்க வச்சிருக்கீங்க?
நான் படிக்க வச்ச படிப்புலாம் பெரிய படிப்பு, பூரா இங்கிலீஷ்ல தான் இருக்கேன், பூரா இங்கிலீஷ்ல தான் இருக்கேன்.
அப்படியா?
ஆமா, நான் சொன்னேன்னா ஆச்சரியப்பட்டுற மாட்டியா?
எவ்வளவு படிக்க வச்சிருக்கீங்க? என்னங்க அப்படி சொல்றீங்க?
ஏ உண்மையுமே சொல்றேன், எல்கேஜி.
எவ்வளவு படிக்க வச்சிருக்கீங்க? போடா துப்பு கட்டவள.
போயிரு.
ஏய் இரு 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 இரு. டேய், நீங்க ரெண்டு பேரும் மண்ணுல அணியாக வண்டிக்குள்ள
வண்டிக்குள்ள என்ன அநியாயம் பண்ணிட்டு இவங்களை பாத்தீங்களா? அப்ப நம்மளை பூரா பேப்பர் ஆக்குறாங்கப்பா.
இருக்கிற பேர்
சரி, நான் உதாரணத்துக்கு கேட்குறேன். இப்படி தேங்க தாய், உனக்கு விஷயம் தெரியுமாம்மா?
என்ன?
எங்க அப்பத்தாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் சண்டை வந்துருச்சு.
சரி, அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
இந்த வந்ததை பார்த்தப்பல.
எங்க அப்பத்தா தூக்கு போட்டு தொங்க போயிருச்சுமா,
ஐயோ, தொங்கின தொங்கிட்டு போட்டு கவலையை விடு.
தொங்கிருச்சு.
தொங்கிருச்சா அப்ப சந்தோஷம்.
ஆனா பேனு உடஞ்சு வச்சு. ஆனா எங்க அப்பத்தா என்ன உசுரோட தான் இருக்கு.
அட லூசு.
அந்த லூசு முண்டை மேல உள்ள பேன்ல தொங்குச்சுன்னா செத்துருக்கேன்.
சரி
அப்ப தொங்கின டேபிள் ஃபேனா?
இந்த அம்மா பேன் கொடுத்துருப்பாங்க, இல்ல கீழே வைக்கிற பேனு.
ஆமா.
இதுல தொங்கிக்கிட்டு ஊஞ்சல் ஆடினா மசில பேனு தான் உடையப்ப. அதான் சாகு.
சரி, ஏ நீ ஓர பேச, நீ வந்தாலுக்கு நீ மரியாதை கொடு.
ஓர பேச வந்தாலும் முடியாது எடுத்து பேசு.
பேசி பாரு.
என்னத்த இவ இவெல்லாம் ஒரு ஆளா? ஆள் அதே அதே இவன் பேசணும், போடி வாடின்னு பேசுறேன் போறேன்.
இவெல்லாம் ஒரு ஆளா எனக்குள்ள கேக்குறேன். நான் போட வாடன்னு பேசுவேன். நான் என்கிட்ட மரியாதையை பேசு. நான் மத்த ஆள்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசல.
நான் போடிண்டா நான் போடிண்டா அப்படின்னா போடி வாடி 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 போடி வாடிம்பேன்.
நான் போடாம்பேன். நீ போட வாடா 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 போடா. என்ன ஏய் என்ன
டோக்கன் எவ்வளோ? எல்லாரும் வாங்க.
ஏன்னா கை நீட்டாதான் சொல்லிட்டேன். இது அவன் அவன்கிட்ட வச்சுக்கிற மாதிரி என்கிட்ட வச்சுக்கிட்டு வையே.
நீ மல பொம்மை மட்டும் கை நீட்டி பேசாத. நீ அந்த அவர்ட்ட மயட்ட வச்சுக்கவேன்.
எவன்கிட்ட கண்டார ஒளி மேலா உன்னை போட்டாலும் உன் பொட்டியை நகட்டி பிடுவேன்.
நீ அவன்கிட்ட என்ன ஏண்டா லூசு முண்டை அடிச்சுன மண்டை துரிச்சு போகும் பாத்துக்க.
போற ரோட்ல பூடு தரிச்சு போங்க.
விச்சு விச்சுன்னு அடிச்சு சண்டில போட்டுட்டு போயிரு. இந்த மத்த ஆட்ட பேசுனா ஏன்ட்ட பேசாத.
அடிக்கிற இந்தாரு சிங்கிச்சா.
ஏய் பேர அவங்க சொல்லியா?
என்னது பேரு? உன் பேர் என்ன?
ஏய்
சுஜாதாவா? அவர் ஏ ஆ வட்டிக்கு வட்டிக்கு இல்ல இல்ல வட்டிக்கு வாங்கி பேசுறிய ஏண்டி கவட்டக்கால் கண்டார ஒளி மூல உனக்கெல்லாம் அதெல்லாம் தேவையா?
இதெல்லாம் அவன் தாங்குவானா? நீ வேன்ல பொருளி பேசுறிய, அதெல்லாம் உனக்கு தேவையா?
இன்னைக்கு எடுத்துக்கங்க, நாடக உலகத்துல செல்லுல பொம்பளை புள்ள நம்பர் இல்லாத ஒரே பொண்ணா நான் ஒரு ஆள் தான்.
ஐயோ
நீ தான் சொல்லணும்.
உண்மைங்க.
ஏய் சொல்லுமா நீ.
தாய் குலமே இது ஊன்குலம்,
ஏய் எங்க தொட்டு கும்பிடுற?
நீங்க ஊங்குளம்.
ஏய் ஒழுங்கா சொல்லு.
என்னத்த ஒழுங்கம்மா ஊங்குளமே தான் சொன்னேன்.
ஓ அப்படி சொல்ல வந்தியா?
ஆனா இந்த தெப்ப குளத்துல எவன் குதிச்சான்னு தெரியலையே.
சரி, நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் நீ என்ன இங்க இருந்து வர?
நான் எங்க இருந்தோ நீ எங்க இருந்தோ நீ மொத சொல்லு.
This is a London.
லண்டன்ல இருந்தா நீங்க வரீங்க?
ஆமா, எஸ் பேபி.
ஏ என்ன வேலை பாக்குறீங்க?
ஆ நான் வந்து சினிமா படத்துல
என்ன வேலை பாக்குற? ஓ சினிமா படம் டைரக்டர். ஐயோ கடவுளே.
அப்புறம் எதுக்கு கையை கொடுக்குற? சினிமா பட டைரக்டர்னா வடக்கு
சார் உங்க படத்துல எனக்கு ஏதாச்சும் வேலை கிடைக்குமா சார்?
உன்னைய வந்து போடுற வச்சிருக்கேன் படத்துலதான்.
எதுல? படத்துலயா?
ஆமா, அலையாத.
சி நானும் ஒன்ன மாதிரியா?
யாரு என்னை
ஒன்ன மாதிரி நாக்க தொங்க போட்டாலே வெட்டிப்போ.
என்ன உன் ஒட்டு மொத்தம் அள்ளிட்டு பாத்தியா?
நானும் பாத்துறேன், ரொம்ப ஓர பேச போறேன்.
ஒரிஜினல் மசிங்களா?
இருக்கிற டென்ஷன்ல நீ வேற.
நோத்தா மகளே, உனக்கு செவரட்டி அந்த போகும் இன்னும் கொஞ்ச நேரத்துல.
நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா?
நீ என்ன அப்பட்டாக்கடா
நீனு உன் மகரையும் நீ என்ன மனசு பெரிய இதுன்னு நினைப்பா?
ஏன் மோரே பார்த்து குறை சொல்றிய?
சரி ஏய் ஒழுங்கா சொல்லியா?
ஏன் சூத்து ஊத்தி முண்டா
இவ பேச பார்த்தா
அழகிடா அழகி, எல்லாம் ஒரு அளவா இருக்கிற அழகி.
அலைய என்ன அலைய?
நீங்க ஒரு வேற சும்மா இருங்க.
ஒரு சாணு
ஏய்
போற ரோட்ல இப்ப என்ன உனக்கு என்ன தெரிக்கும் தெரியாது. சிந்திச்சா
போற மட்டும் உனக்கு எது அறுந்து போன்னு தெரியும். ராக்கெட் ராஜா,
சாம்பு ஓட்டா தலையில தான் நுர வர. என் பாம்பை தூக்கி வாயில ஓட்டா நுர தள்ளி போகும் உனக்கு.
ராக்கெட் ராஜா ஜாக்கெட்டை கலட்டிடுவேன்.
ஆஹா,
நான் ஜாக்கெட் ஓட்டிருக்கேன், நீ ஜாக்கெட் ஓட்டிருக்கேன்னு ஊர்ல கேட்டு பார்த்தா தான் தெரியும்.
வா ரெண்டு பேரும்.
அதுக்கு நான் அவுத்துறேன்.
ஏய் ஏய்
இல்ல அவுத்துருவோம் அவுத்துருவோம். இல்ல ஓட்டின்னு வந்துட்டாங்க அவுக்கணும்.
சாக்கெட் தான் போட்டிருக்கா.
இல்ல இல்ல ஜாக்கெட் எல்லாம் போடல.
இத அப்படியே என்னம்மா பண்ற?
பனி நீ அவரு கலட்டுல கலட்டு.
இங்க வாயேன், இங்க வா, நான் சொல்றேன், இங்க வாழ.
நீ எதுல வேணாலும் அடிக்கலாம், என் நெஞ்சில் அடி, என் கன்னத்துல அடி.
ஆ
நெஞ்ச விட்டுட்டு வேற இடத்துல அடிச்சின்னு வையே, கன்னத்துல அடிச்சின்னு வையே, வம்பா நீ குலக்கேசுல உள்ள போயிருவ.
ஏங்க? சரி, நீ என்னைய மண்டையில அடிச்சுன்னு வச்சுக்குவேன், நீயும் கொலை கேஸ்ல உள்ள போயிருவ.
பூரா பிளாஸ்டிக். ஆ உன் மண்டையில தான் அடிக்க மாட்டேன்,
நானும் உன் நெஞ்சில அடிக்க மாட்டேன்.
கொண்டையில தான் அடிப்பேன்.
நானும் மண்டையில.
அதான் சொன்னாங்களே, ஆத்துல நடக்குதான் கெண்ட, அம்மாவுக்கு இருக்கு இத்த தண்டி
ஏய், கிணத்துல கிடக்குறான் கெளுத்தி, உன் வாய முடியா?
கொண்ட, பனைமரத்துல ஏறுதான் பாம்பு, நீ என்னை நட்டு வச்சுக்கிட்டு மல்லிகைப்பூல உள்ள காம்பு பிடிச்சாங்க.
கடையில இருக்கு ஷாம்பு, நீ யாராச்சும் போயிட்டு போ.
போச்சுல.
ஐயாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் சுப்பு இந்த தம்பி தருவேன் ஐசாதை வாங்கி சப்புண்டாங்களாம்.
ஏய் ஏய் ஏய், தேனி கால் ஓட்ட பஃபூன் காரனுக்கு நாலு பக்கட்டும். ஐயோ ஓட்ட.
அருப்புக்கோட்டையில கோத்தா செருப்பு தைக்கையில, அருப்புக்கோட்டையில கோத்தா செருப்பு தைக்கையில, நான் இல்லாட்டி கோத்தா நாய் நீ
பட்டுக்கோட்டையிலே உங்க அத்தா செருப்பு தக்கையிலே, பட்டுக்கோட்டையிலே உங்க அத்தா செருப்பு தக்கையிலே, நானு இல்லாட்டி உங்க அத்தா சந்தில போவா, இல்லன்னா பொட்டுல போவா.
போயல காய்தான் மச்சில அதை போட்டுக்கிட்டு துப்புங்க அம்மா விட்டு போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்கிற.
ஏய், நாலு மூணு ஏழு நாயை பிடிச்சி நாயத்தை கேளு.
அப்படியா?
ஆமா.
சரி, இவ்வளவு பேசுனீல.
ம்,
அரிப்படுத்த முண்டைக்கு கபட்டுக்குள்ள புண்ணா மூதேவி அரிச்சா சொரிய வேண்டியதானே, இல்லை ஆஸ்பத்திரி போயிட்டு காட்ட வேண்டியதானே, புதுக்கு முறத்தை போட்டு ஆத்த வேண்டியது தானே.
உன்னை என்ன மருந்து உடவா கூப்பிட்டாங்க?
இதை விட்டு விட்டு நரிக்கொடி சிஹெச் போய் காட்ட மாட்டோம்னு அருவாமனையில ஏறி உக்காந்துக்கிட்டு வரட்டு வரட்டுன்னு சொல்லிச்சாலும் மேற்கொண்டுதான் புண்ணா போச்சு.
நீ எப்ப எதுக்குங்க?
காக்கா கருண்டுச்சா, அந்த டான்ஸுக்கார போட்டு பாவாடை கருண்டுச்சா.
ஏய், மரியாதை மரியாதையை பேசி பழகு.
ஏய், உனக்கெல்லாம் என்னடி மரியாதை?
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? உன்னை வாடா போடான்னு சொல்லுவேன். என்ன உனக்கெல்லாம் என்ன மரியாதை?
உனக்கு
வாடி போடுன்னு சொல்லி நானும் உன் பொண்டாட்டியா?
விடியங்காட்டி வேற நீ எனக்கு பொண்டாட்டிதான். உன்னை தூக்கி போட்டு அமுக்கிறது என் பொறுப்பு தான். உன்னை கையை பிடிச்சி இழுப்பேன், உன்னை அமுக்குவேன், எல்லாம் பண்ணுவேன். இல்லை வேனுக்குள்ள தூக்கி போட்டு கூட அமுக்குவேன். ஆறு மணி வரையா, ஆறு மணிக்கு மேல நீ எதை வேணாலும் மாட்டை மேய்ச்சிக்கிட்டு நீ மேல கிளம்பி போயிட்டே இருக்கலாம்.
விடிற வரைக்கும் தான் நீ என் புருஷன்.
ஆ
அதுக்கப்புறம் எங்கிட்டு வேணாலும் பிச்சை எடுன்னு அவனை தேடி வர மாட்டேன்.
சரி, விடிய வரைக்கும் நான் புருஷன் தானே.
விழுந்து
அண்ணே உன் காலில் விழுகிறேன்.
என்ன
ஃபோக்கஸ் லைட்டு இந்த டியூப் லைட் அப்புறம் ஆஃப் பண்ணு. இப்போ கொஞ்சம் முதராத்திரி நடந்து ரொம்ப நாள் ஆச்சு.
எதுக்கு? ஏய்,
அவங்க அவங்க அப்பா இங்க பக்கத்திலே இருக்கட்டா.
கை விடு. பிராமிஸ்.
என்னையா பண்ற?
என்ன கங்க்ராச்சுலேஷன்.
எதுக்கு?
மாசமா இருக்கியம்மா.
ஏய்,
ஏய், என்ன சொல்லிட்டு இருக்க? என்ன சொல்லிட்டு இருக்க?
எத்தனை மாசம்டா?
ஏய், குடிக்கவில்லை போய் மாதமா இருக்கு.
லூசு முண்டா.
யாருடா பேபி? அந்த வாரம் காய்க்காதியா?
என்ன யார பார்த்து மாசமா இருக்குங்கிற?
ஒன்னேத்த சரி பக்கத்துல வாடா.
என்னைய பார்த்து மாசமா இருக்கிற மாதிரியே தெரியுது.
சட்டி ஓட்டிக்க.
ஏன் தோத்து தர போறியா?
இல்ல இல்ல, இந்த சட்டியை துவச்சா மசுறு மாதிரி இருக்க.
அப்ப தெரியுதுல.
பாப்பா சட்டி. சரி அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப கேட்கிற ஏலிக்கு வர்றியா?
சரி
உனக்கு எனக்கு இந்த ஃபைலுக்கு மூணு பேருக்கு இப்ப போட்டி.
அப்படியா? வா பாப்போம்.
படிச்ச பிள்ளைன்ட்டில நல்லா கேட்கணும்.
ம்
ஐயங்கோல புடி, அஞ்சு வரல மடி, கணார் கணார்னு அடி, வெள்ளையன வெளியேத்து.
சரி. ஆ ஆ சரி, அத திரும்ப சொல்லுங்க.
ஐயங்கோல புடி, ஐந்து விரல்களை மடி, வெள்ளையன வெளியேத்து.
ம்
அடுத்த அடுத்த பரீட்சைக்கு இது வருதா மாப்பிள்ள?
வருது.
ஆமா சித்தப்பா, எனக்கு சொல்லு.
ஏ ஏ ஏ உண்மையிலேயே பரீட்சைக்கு வருதியா? பயில சொல்ல விடவா? பெனிசில்ட்ட தப்பா எழுதுனா ஏதோ வச்சு அழிப்பிய, இரேசர் அழியில பூரா வச்சு அழிப்பிய, பேனாட்ட தப்பா எழுதுனா ஏதோ வச்சு அழிப்பிய. என்னப்பா ஒயிட்டர் எப்படி பிடிப்பிய?
கையால.
அஞ்சுல விரல்ல அது எப்படி குளுக்குவிய?
ஆமா.
நல்லா குளுக்குறதுல ஃபேமஸா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அமுக்கணும்னா என்ன வர வெள்ளை வெள்ளையா வரும்ல, அதைத்தே நான் சொன்னேன். வேற எதுவும் நான் தப்பா பேசல. என்ன மலை உன்ட்டு நான் கேட்கிறேன், மைக்கு பேசுறதுக்கு என்ன வேணும்?
மைக் வேணும், மைக் செட் கார் வேணும், கரண்ட் வேணும்.
மைக் செட்டுக்கார உன் மாமனார் வேணும், இல்லைன்னா மசுரை கூட நீ பேசிக்கிற முடியாது.
சரி, நான் கேட்கறதா சொல்லு.
சரி அதெல்லாம் விடு. இந்த இடத்துல என்ன பண்ற?
இந்த இடத்துல ஆடி பாடி வியாபாரம் பார்த்துட்டு இங்க வந்து லூசு முண்டை.
இந்த ரெண்டையும் பேசி உன் செட்டையை ஒடிச்சிருவேன்.
ஆமா, என்ன உடைப்ப?
செட்டைய.
எடுத்துக்கிட்டு அடிச்சதுக்கு உடைச்சு போவோம் பாத்துக்க.
ஏ மணிப்புரசுவாயே, என்ன
நான் பப்புனா போட சொன்னா மானாமதுரை வெள்ளரி கேட்கல கூட்டாந்து போட்டு வச்சிருக்கீங்க. இதெல்லாம் உனக்கு நியாயமா?
நான் டான் நான் நானும் தான் டான்ஸ் வரும்னு பார்த்தேன். மாட்டு தேவையில சாட்டி அடிக்காரிய குட்டி வந்தா மசன் மாதிரில தான் இருக்கேன் பேசுடா. ஆனா உன்னை உன் போட்டோவை நான் ரொம்ப இடத்துல பார்த்திருக்கேன். இல்ல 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 இல்லையா, சத்தியமா சொல்றேன்.
இவ போட்டவ
எங்க அம்மா ஐயா எங்க அப்பா ஐயா சொல்றேன், உன் போட்டாவை ரொம்ப இடத்துல பார்த்தேன். அருப்புக்கோட்டை கக்கூஸ்லயும் உன் போட்டாதான் இருக்கு பாத்ரூம்ல.
சாய்
அதே மாதிரி மாட்டுத்தாவணி கக்கூஸ்லயும் உன் போட்டாதான், ஆரப்பாளைய கக்கூஸ்ல தான் உன் போட்டாதான். இதை விட்டுட்டு அறந்தாங்கி கூட
இருக்காது.
மானாமதுரை பஸ் ஸ்டாண்ட்ல உன் போட்டோ அப்படியே ஒட்டி வச்சிருக்காங்க.
அங்கேயும். ஆமா, ரெண்டு பேரும் புருஷன் முண்டாட்டி தானே, அப்ப அப்படித்தான் இருக்க. அதனால ரெண்டு பேரும் ஆடிப்பாடி உங்க வியாபாரத்தை ஓட்டுங்க.
ஆ
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நாதானடா.
மாம்பழம் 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 சேலத்து மாம்பழம் நீதானம்மா.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நாதானடா. அழகா பருத்தி என்னை எப்படா நீதான் பறிக்க போற பகுத பிரிச்சி என்னை எப்படா நீதான் பறிக்க போற மாம்பழமா.
மாம்பழம்
This is a mango.
ஆமா, உங்களு
மாம்பழம்னா என்ன வகை உங்கள்கிட்ட இருக்கு?
என்னையா கொலையிற?
உன் மாம்பழத்தை என் கையில கொடுத்தீங்கன்னா அப்படியே பிணைவேன்.
கணிஞ்சு
பிணைஞ்சா அந்த முனி இருக்கு வேறு, அது அப்படி லேசா ஒரு கடி, அதுல இருந்து சூசு வரும்.
என்ன என்ன வரும்?
ஜூஸு.
ஜூஸ்.
அது எங்களுக்கு தெரியும் லூசு. நான் உன்ட்ட ஒரு சின்ன விஷயம் கேட்கிறேன்.
சொல்லு.
எனக்கே நீ ஜூஸுக்கு விளக்கம் சொல்றிய. இருனே பூலியா இப்ப மணி என்ன? இப்ப இப்ப எத்தனை மணி நேரம் எங்களையா?
எழுப்பாங்க.
சரி வாடா,
ஆ ஜூஸ் வண்டி இல்ல, நான் தெரியாம கேட்கிறேன்.
சரி, உங்க வியாபாரத்தை எடுத்து சொல்லுங்க. நீ தெரிஞ்சே கேளு.
தமிழ்நாடை கட்டி காப்பா தமிழ்நாடை கட்டி தமிழ்நாடை கட்டி காப்பாற்றக்கூடியது யாரு?
யாரு
காவல்துறை அதிகாரி. போலீஸுக்கு விளக்கம் தெரியுமா உனக்கு?
உனக்கு தெரியுமா?
உனக்கு தெரியுமா தெரியாதா?
உனக்கு தெரியுமா தெரியாதா?
சூசுக்கு விளக்கம் கேட்டிய லூசு, இதுக்கு விளக்கம் தெரியுமா?
நான் கேட்டதுக்கு லூசு, இப்ப இதுக்கு சொல்லு லூசு.
போலீஸ்ங்கிறது எத்தனை எழுத்து மொத்தம்?
எத்தனை?
P O L I C E ஆறு எழுத்து. இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு தெரியுமா?
என்னென்ன?
முதலுக்கு பிக்கு என்னது? பப்ளிக், ஓக்கு ஆபீசர், எல்லுக்கு லீகல், ஐக்கு இன்வெஸ்டிகேஷன், சிக்கு கிரைம், இக்கு எமர்ஜென்சிஸ். என்னட்ட படிச்சவன்ட்டே இந்த ரூட்டை கொடுக்குறிய, கொஞ்ச நேரத்துல உன் டப்பா இப்ப கிளிய விடுறேன் பாரு.
அப்படியா? நீ ஆடி உன் கால உடைக்கல பாரு.
லைட்டா இருக்கும். அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோட்டோர வீட்டுக்காரி,
இந்த புள்ள ரோசாப்பு சேலக்காரி,
ரோசாப்பு சேலக்காரி,
அடிவுல நிக்கட்டுமா போகட்டுமா,
நிக்கட்டுமா போகட்டுமா?
அடி ஓரம் அடிக்கிற சமத்த குட்டி.
ரோட்டோர வீட்டுக்காரி, ரோசாப்பு ரங்கக்காரி, வந்தாலும் ஆடி மதுரை சுண்ணாம்பு தாடி, போனா போராண்டி மதுரை போய் வருவாண்டி. ஏ கத்தரிக்கா கத்தரிக்கா கம்புனிண்ட கத்தரிக்கா, நாராயண தோட்டத்தில நட்டு வச்ச கத்தரிக்கா.
என்னடா
மனசு
ஏன் நெஞ்ச பிடிக்கிற?
மனசை பிடிக்க நெஞ்ச பிடிக்க?
மனசு வலிக்குது.
ஏன் இங்க வா.
எங்க சித்தப்பா இல்லாத என்னால தாங்க முடியல. எங்க சித்தப்பா ஞாபகம் வந்துருச்சு. ஓடி வந்த சின்ன குட்டி மனமா, அதை தேடி வந்த வீடு வரும் நானம்மா.
ஓடி வந்த சின்ன குட்டி மானம்மா, உங்களை தேடி வந்த சின்ன குட்டி ஏனம்மா.
ஆமா, அம்மா வள்ளியம்மா விவகாரம் ஆகாதம்மா.
ஓடி வந்த சின்ன குட்டி நானம்மா, இது வந்து குட்டி நீ அம்மா.
இந்த புள்ள என்னட்டே பாஸ்டாட சொல்லுது.
இல்ல நீ என்ன விட ஆடி நீ ஜெயிச்சிருவியா?
ஏமா ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன
என் பேர் வெறு ராஜா தான்.
அப்ப ராக்கெட் ராஜா இல்ல?
ராக்கெட் ராஜான்னு எதுக்கு பேர் வந்துச்சு தெரியுமா? ராக்கெட் வேகத்துல ஆடினால ராக்கெட். என்ன மாதிரி ஆடிருக்கேன் நீ முதல்ல.
ஓ அப்படியா?
கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட
ஒரு கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்ல. ஐயா கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்ல. அரசக்க அப்படி வந்தாடுவா தாடி வந்தாமாடி. இப்பதான்டா அந்த தட்டாஞ்சிட்டு ரேஸ் ஓட்டி மாதிரி இருக்கு.
மாப்பிள மாப்பிள, அந்த புள்ள மூத்திரத்தை வாங்கி குடி
குடி.
எதுக்கு?
சின்ன பிள்ளையா இருந்தாலும் எப்படி ஆடுச்சு உன்னையோட ஒட்டி.
எங்க இப்படி அன்னைக்கு நீ தான் அந்த பிள்ளைய பாக்கணும்டா. அப்படி தேரோடும் அங்கே சீரான மதுரையிலே ஊர்வலம் கொண்டாடும் மயிலாட்டம். அப்படி நீரோடும் அந்த ஆத்தோர மேடையிலே ஆனந்த கூத்தாடும் மயிலாட்டம். ஒரு தண்டச்சலங்க கண்ணுக்கு கொண்டு
தேரோடும்
அங்கே சீரான மதுரையிலே ஊர்வலம் கொண்டாடும் மயிலாட்டம். நீரோடும் அந்த ஆத்தோர மேடையிலே ஆனந்த கூத்தாடும் மயிலாட்டம். போடு தண்டத்தலங்கே தஞ்சம் அந்த தண்ணிக்கு வந்து குண்டு மலர்கள் கொண்டு குலுங்கின கொண்டு அப்படி டா டா ஏ அச்சா ஏ அச்சா ஏ அச்சா ஏ டா ஏ அப்படி சூப்பர்மா சூப்பர்மா கொண்டா ஏ அடி சாக்கு வெரி குட். ஓடாம ஓடாம பயந்துட்டாமா.
பயந்துட்டானா?
ஆனா அது ஒரு ஆட்டம் வச்சிருக்காம்மா, அதை எவ்வளவு யாருமே ஆட முடியாது.
என்ன ஆட்டா? இதுக்கே பயந்து உள்ள ஓடிட்டான்.
யாரு புலி பதுங்குதுன்னா வேற இருக்கு, அந்த ஆட்டம் எவனும் ஆட முடியாது.
வெக்கம் கட்டவனே.
ஆ நான் படிக்கிறேன், டூ வீட்ல பாடாதீங்க.
தனித்தனியா போட்டுருமா?
சரி.
ஆ தனித்தனியா போடு.
ஒரே பாட்டு, ஒரே தனித்தனியா ஒரே ஒரு பாட்டு படிக்கணும்னா ஒரே பாட்டு தான் போடணும்.
ஆ
கண்ணங்கருத்தகிற யசனுக்க பொட்டு கூட கானகத்து பூமையிலே யசனு
கண்ணங்கருத்த கிளி எங்களுக்கு காங்கொட்டுக்குள்ள, காணங்கருத்த கிளி எங்களுக்கு காங்கொட்டுக்குள்ள, கண்ணங்கருத்த கிளி எங்களுக்கு காங்கொட்டுக்குள்ள, காணங்கருத்த கிளி எங்களுக்கு காங்கொட்டுக்குள்ள, கண்ணங்கருத்த கிளி
அது மாத்திரம் ஒத்துக்கிருமா, உள்ள உன்ன தொட்ட மட்டும் பட்டுக்கிருமா.
எவ்வளவு மாத்திரம் ஒத்துக்கிருமா, இல்ல தொட்டா மட்டும் பட்டுக்கிருமா, எவ்வளவு அது மாத்திரம் ஏ அது மாத்திரம் முத்துக்கிருமா, ஏ தொட்டா மட்டும் மட்டுக்கிருமா, அது மாத்திரம் எவ்வளவு அது மாத்திரம் ஊத்திக்கிருமா, ஏற்கனவே தொட்டா மட்டும் மட்டுக்கிருமா,
போன பக்கம் ஏரியா ஓட்டு கேட்டு வாரியா உன்னாட்டம் என்னால ஆடரடியா.
ஏ வட்டுக்கிளி வரியா ஒட்டுக்கெட்டு வரியா வெட்டாம பத்தி வேவா.
ஒரு ஜட முட்டு வர முத்தம்மா ஏகண்டை மணி நான் வரேன் முத்தம்மா.
ஓடிட்டானா?
போதும்பா போதும்பான்ற உடனே முடிச்சுக்கிட்டு முடிச்சிட வேண்டியானே.
ம்
கௌரி மனோகர் அண்ணே அண்ணே.
சரி விடு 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 விடு.
ஹலோ ஹலோ செம்மீன்
சரி சரி பாடு. செம்மீனவா? செம்மீனி செம்மீனி
செம்மீனே செம்மீனே ஓங்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பெண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரி, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே.
செம்மீனி செம்மீனி உங்கிட்ட சொன்னேனே, மலைஜாதி பெண்ணுக்கு மலர் பெண்ணுக்கு கல்யாணம் மாலை கொண்டு வாடியும் மஞ்சளும் தாலியும் தா.
செம்மீனே செம்மீனே ஓங்கிட்ட சொன்னேனே, மலைஜாதி பெண்ணுக்கு மணவாளை கண்ணுக்கு கல்யாண மலை கொண்டு வா, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாத்தா. கால் தடுக்க காத்திருந்தே கண்ணிரண்டும் பூத்திருந்தே, காதலரை காணலியே காரணத்தை தினசரி நான் பார்த்த தாமரை பூ திருமுகம் காக்காமல் போனது ஊர் தடுக்கும் யார் தடுக்கும் ஓயாது நானும் கொண்டமோ என்றும் ஓயாது நானும் கொண்டமோ.
செம்மீனி செம்மீனி உங்கிட்ட சொன்னேனே, மலைஜாதி பெண்ணுக்கு மயங்கள் கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரே, நானும் தாலியும் குங்குமமும் தாரே.
நான் வரணும் பூ முடிக்க கூந்தல் ஒன்று
ஆடுவீங்க
என் விரலால் பொட்டு வைக்க நெத்தி ஒன்று
வாடுவீங்க
இருவரும் ஒன்றாக சேர்ந்து
போது இடைவினி இல்லாமல் போனது காந்தி.
நான் திரும்பி வரும் வரைக்கும்
நீரின்றி வாடும் இளநாத்து, நீரின்றி வாடும் இளநாத்து.
செம்மையிலே செம்மிலே
மலைஜாதி பெண்ணுக்கு
மடல்வாழை கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே. லா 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 லா
லா லா லா லா லா லா லா லா லா லா லா லா லா.
லா லா.